First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்கிறதா, ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் அதிமுகவில் ஆதரவு இருக்குது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறதுனால என்னவோ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு ஓங்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கும் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆதரவு அவருக்கும் இருக்குது. அதில் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு கள நிலவரம் என்ன, ஓ பன்னீர்செல்வமா எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு பார்க்கிற போது நாங்கள் எங்கெங்க ரெண்டு கண்ணில் நாங்கள் எந்த கண்ணுங்க குத்திக்கிறது, எந்த கண்ணுங்க வேணும், எந்த கண்ணு வேணான்னு சொல்ல முடியும்? எங்களுக்கு எல்லாமே தான் வேணும். எங்கள் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், எங்கள் கட்சியை வலுவாக வைக்கணும், அதிமுகவை மீண்டும் அம்மா வழியில் ஆட்சி பிடிக்கணுங்கிறதான் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய எண்ணங்கள் எடப்பாடி பழனிசாமியை பேச்சை கேட்டு நடக்கிறாங்க, அதில் அவர்களுடைய விருப்பம். ஆனால் தொண்டர்களுடைய விருப்பம் என்னவா இருக்கிறதுங்கிறது எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கும்? ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்குமா, எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமாங்கிறதுல பெரிய சிக்கல் இருக்குது. நேற்று 23ஆம் தேதி டெல்லி தலைமை தேர்தல் அலுவலகத்தில் இரு தரப்புலையும் விசாரிக்கப்பட்டது. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் CV Shanmugam பங்கேற்றார். அதில் வந்து உண்மையான தொண்டர்கள், உண்மையான அதிமுகனா அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவங்க தான் உண்மையான அதிமுக அப்படின்னு CV Shanmugam வந்து சொல்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவில் ஒரு தலைமை பண்பை ஏற்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா அதில் ஒரு கேள்வியும் இருக்கத்தான் செய்கிறது. காரணம் என்னென்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தலைமை ஏற்காத ஒரு குரூப்பு தனியாகவும், ஓ பன்னீர்செல்வத்தை வரவேற்பு கொடுக்குற ஒரு வகையில் இன்னொரு தரப்பு இருக்கத்தான் செய்கிறது. இந்த நிலையை, இந்த வேறுபாட்டை களையணும் அப்படின்னா தொண்டர்களை ஒற்றுமைப்படுத்தணும், அவங்களோட வலிமையை சேர்க்கணும், அவர்களை கட்டுக்கோப்பாக வைக்கணும் அப்படின்னா அதிமுக ஒன்றிணைக்கணும். அதிமுகவை பிரிவு நிலையிலும் பிளவு நிலையிலும் வச்சிட்டு இருந்தால் அதிமுக ரெண்டாவது முறையாக இல்லை மூணாவது முறையாக இல்லை எத்தனை முறையாக நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற சூழல் உருவாச்சுன்னா மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடும் அப்படிங்கிறதான் அதிமுகனுடைய தொண்டர்களுடைய ஒரு ஒட்டுமொத்தமான கோபத்துக்கு ஆளாகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பொதுக்குழு கூட்டத்தில் எந்த நம்பிக்கையில் சொன்னாருன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் இரட்டை இலை சின்னம் வரணும். கட்சியில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது, இரட்டை இலை சின்னம் அவருக்கு வரக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கிறது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ராஜலட்சுமி அவர்கள் வந்து தலைமை தேர்தல் ஆணையத்தில் அவங்களுடைய கருத்தை வந்து முன்வைத்து ஒரு எழுத்துப்பூர்வமாக வாதத்தை முன்வைத்திருக்கிறாங்க. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்க பெறணும், எங்களுக்கு தான் வரணும், கட்சியினுடைய ஒட்டுமொத்த கட்சியினுடைய பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குது, கட்சி என்கிட்ட தான் இருக்குது, கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பொறுப்புலையும் நான் தான் இருக்கிறேன். பொதுக்குழு கூட்டத்தில் ஒட்டுமொத்தமான செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களெல்லாம் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து என்னை வந்து பொதுச் செயலாளராக நியமித்திருக்கிறார்கள். அத்தனை உரிமைகளையும் என்னிடம் இருக்கும் பொழுது கட்சியினுடைய சின்னமும் இரட்டையிலை சின்னமும் தார்மீக அடிப்படையில் எங்களுக்கு தான் கிடைக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அவங்களுடைய வாதமும் முன்வைக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் அவங்க வந்து என்ன முடிவெடுக்க போகிறார்கள்? பாஜகவினுடைய அழுத்தத்தினால் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் தடைப்படுத்த வேண்டும், ஓ பன்னீர்செல்வத்திற்கு இந்த சின்னத்தை கொடுத்து விடலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் பாஜக ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. இந்த சூழலை எடப்பாடி பழனிசாமியால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய மனநிலை பாஜகவை நேரடியாக கடுமையாக விமர்சிக்காமல் இன்னைக்கு இருப்பதற்கு காரணம், கடைசி நேரத்தில் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் நம்ம பாஜகவுடன் கூட்டணிக்குள் சென்று விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலும் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய அவர் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சில கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், சில ஆலோசனைகளும் முன்வைக்கிறாங்க. அண்ணே, நம்ம தனியாக நின்னா நம்ம நிச்சயமாக வெற்றி பெற முடியாது, நம்ம கூட்டணி வைத்தே ஆக வேண்டும். அந்த கூட்டணி ஒரு மெகா கூட்டணியை அமைக்க போகிறோம், மெகா கூட்டணி நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலை உருவாக்க போகிறோம் நம்ம சொன்னீங்க. ஆனால் அந்த மெகா கூட்டணி நம்ம பாஜகவோடு இணைந்தால் மட்டும்தான் அது மெகா கூட்டணியாக மாறும். அதனால் நம்ம வந்து திட்டமிட்டு நம்ம செயல்படணுன்னே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நம்மெல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு வரணுன்னே மீண்டும் பழையபடி பல தேர்தல்களில் தோல்வியை நம்ம சந்திச்சுட்டே இருந்தோம்னா அதிமுகவை அழிவு பாதைக்கு போகிறது நம்ம கண் முன்னாடியும் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Sengottaiyan, Thangamani பல்வேறு மூத்த தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பல அழுத்தங்களையும் பல கருத்துக்களையும் முன்வச்சுட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதினுடைய மூல கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் யோசிக்கிறாங்க, நிர்வாகிகளும் மெகா கூட்டணி யாரை நம்பி இவர் எந்த கட்சியும் அதிமுக வரமாட்டிருக்கிறாங்க, இந்த நேரத்தில் மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா இவருடைய வியூகம் என்ன அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கே அது புரிந்த வண்ணம் தான் இருக்கிறது. இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவு எடுப்பார் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிமுக கூட்டணி வைப்பதற்கு விஜயுடன் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணிக்குள்ளே போயிடலாமா அப்படின்னு இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஒரு யோசனை இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்கணும்னு அவருடைய எண்ணம், யாருடன் கூட்டணி வைக்க போகிறார், மெகா கூட்டணிங்கிறது எந்தெந்த கட்சியை இணைத்து மெகா கூட்டணியை இவர் அமைக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல தேர்தலாக அமையுமா? 2026 தேர்தலை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்வாரா? அதற்குண்டான வாய்ப்புகள் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் ஒரு முறை கிடைக்குமா? கடந்த காலங்களில் 4.5 ஆண்டுகள் பாஜகவினுடைய ஆதரவில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்துட்டாரு, இப்போ தனியாக நிற்கிறாரு. இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்கிற ஓட்டு போட மாட்டாங்கங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த விமர்சனத்தை எல்லாம் உடைத்து மீண்டும் ஆட்சியை பிடிப்பாரா எடப்பாடி பழனிசாமிங்கிற பெரிய கேள்விகளும் தொடர்ந்து இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.